வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் முருங்கைக்காய் நிறைய காய்ச்சிருக்குதா, அதை பறித்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தேன். அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், நார்மலாக பொரியல் தானே பண்ணுறோம், இதை வந்து தக்காளி கூட சேர்த்து பச்சடியாக பண்ணும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்களேன்னு தோணுச்சு. அதுக்காக உடனே காயை ஒரு ரெண்டு காயை எடுத்து நல்லா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு ரெண்டாக இடையிலையும் கோடு போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு காய் கட் பண்ணதுலேயே பாருங்களேன் எவ்வளோ காய் கிடச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை வந்து ஒரு பேனில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு இந்த காயையும் அடுப்பில் போட்டு நல்லா மூடி வச்சு நல்லா வேக விடுறேன். கொஞ்சம் நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக அதை ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது வெந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா அது கூட வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது, அப்படியே நம்ம வந்து வற்ற விட்டுடலாம். அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா இன்னொரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கடுகு, பல்லாரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா நாட்டு தக்காளி பழம் எடுத்து அதையும் சேர்த்துட்டு அந்த தக்காளிக்கு தகுந்த மாதிரி மட்டும் உப்பு போட்டால் போதும். ஏன்னா முருங்கைக்காய்க்கு ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு இல்லையா, அதையும் போட்டு வதங்க விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஜீரகம், மஞ்சப்பொடி, வத்தப்பொடி போட்டு ஒரு சொத்து நம்ம வந்து பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா எந்த பாத்திரம் சௌரியமாக இருக்கோ அந்த காயெல்லாம் ஒரே பாத்திரத்தில் ஆக்கிட்டு தேங்காயையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணி எங்கே இருக்கிறத ஃபுல்லாக நல்லா வற்ற விட்டுடலாம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சோன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா அந்த புளிப்பு உரைப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.